அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, அல்லாஹ் நமக்கு மட்டுமல்லாது நம்மை சார்ந்த அனைவருக்குமே பரக்கத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க சலவாத்தை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சலவாத்தை நாளைய ஜும்மா தினம் முடிவதற்குள்ளே வெறும் மூன்று முறையாவது சொல்லி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையையும் அல்லாஹ் நீக்கி விடுவான். இந்த வாரம் முழுவதும் இதனுடைய பரக்கத் உங்களுக்கு நிறைந்து இருக்கும். இந்த சலவாத்துக்கு ஏராளமான சிறப்புகள் கூறப்படுகின்றது. இதில் முக்கியமானதை மட்டும் நான் கூறுகின்றேன். மிக மிக முக்கியமானது என்னவென்றால், நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை இது நீக்குகின்றது. நீங்கள் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சினைகளால் மன அழுத்தத்தில் இருக்கின்றீர்கள் என்றால் இந்த சலவாத்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் இந்த சலவாத்தை நாம் ஓதினோம் என்றால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்கிவிடுகின்றான். கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சினை, உறவுகளிடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சினை, இன்னும் கடன் பிரச்சினை, இன்னும் வருமானம் போதாமை, அப்படியான பிரச்சினை, இது அனைத்தையுமே இது நீக்கிவிடுகின்றது. ஏனென்றால் இது குடும்பத்துக்குள் நிம்மதியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சலவாத். இன்னும் செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு சலவாத். அதனால் பணப்பிரச்சனை நீங்கிவிடும், இன்னும் மனப்பிரச்சனையும் நீங்கிவிடும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி அன்பாக நடந்து கொள்வார்கள். இதைவிட நமக்கு வேறு என்ன வேண்டும்? இப்போது அந்த சிறப்புமிக்க அந்த சலவாத்து என்ன, அதனுடைய பொருள் என்ன என்பதனை இப்போது நாம் பார்க்கலாம். அதுதான் அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் நூரி கல்பி வ குர்ரத்தில் ஐனி வஅலா ஆலிஹி வ பாரிக் வசல்லம். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் நூரி கல்பி வ குர்ரத்தில் ஐனி வஅலா ஆலிஹி வ பாரிக் வசல்லம்.
அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் நூரி கல்பி வ குர்ரத்தில் ஐனி வஅலா ஆலிஹி வ பாரிக் வசல்லம். இன்ஷா அல்லாஹ் அரபி தெரியாதவர்களுக்கு தமிழிலும் பதிவிடுகின்றேன். பார்த்து வெறும் மூன்று முறையாவது சொல்லி பாருங்கள். இதனுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹ்வே எங்கள் இதயத்தின் ஒளியான, எங்கள் கண்களின் குளிர்ச்சியான எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவர் மீதும் ஸலவாத்தையும் இன்னும் பரக்கத்தையும் பொழிவாயாக. எவ்வளவு சிறப்பான ஒரு வார்த்தை என்று பாருங்கள். நாம் எந்த வார்த்தையை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் கேட்கின்றோமோ அந்த சிறப்பை அந்த ரப்பு நிச்சயமாக நமக்கும் கொடுப்பான். கண்டிப்பாக இந்த சலவாத்தை மூன்று முறையாவது ஓதுங்கள். ஒரு முறை ஓதினாலே அல்லாஹ் நம்மீது பத்து முறை அருட்கொடைகளை பொழிகின்றான். நபி அவர்கள் நமக்கு சலாம் சொல்கின்றார்கள். இன்னும் வானவர்கள் நமக்காக துஆ செய்கின்றார்கள். இன்னும் இதுபோல பல சிறப்புகள் இருக்கின்றது. நாமும் அதனை கூறிக்கொண்டே செல்லலாம். எனவே இந்த சலவாத்தை இன்ஷா அல்லாஹ் நாளைய ஜும்மா நாள் முடிவதற்குள் மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த வாரம் முழுவதும் பரக்கத்தான வாரமாக இருக்கும். நீங்கள் அனைவரையும் விட மிக சந்தோஷமாக இருப்பீர்கள். நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களை சார்ந்த அனைவரும் சந்தோஷமாக இருப்பீர்கள். இன்னும் உங்களுடைய செல்வத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏனென்றால் பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சலவாத்தாக இது காணப்படுகின்றது. அதனால் உங்கள் தொழிலில், உங்கள் வேலையில், உங்கள் சம்பாத்தியத்தில் அனைத்திலும் அல்லாஹ் பரக்கத்தை பொழிவான். இந்த சலவாத்தை வெள்ளிக்கிழமையில் மட்டும் தான் ஓத வேண்டும் என்பது கிடையாது. ஓதினால் மிக சிறப்பானது. அதனால் இந்த சலவாத்து உங்களுக்கு பிடித்திருக்கின்றது. இதனுடைய வார்த்தைகள் உங்களுக்கு பிடித்திருக்கின்றது. இன்னும் மன அழுத்தத்தை நீக்குகின்றது, செல்வத்தை பெற்றுத் தருகின்றது. இன்னும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தீர்கள் என்றால் இதனை தொடர்ந்து ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலன்களை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். எனவே இந்த சிறந்த சலவாத்தை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.